அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான மாத சிவராத்திரியும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் தேய்பிறை பிரதோஷமும் வந்து அமைஞ்சிருக்கு. மாதத்தில் ரெண்டு முறை இந்த பிரதோஷமானது வருங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நாம் வளர்பிறை பிரதோஷத்தன்னைக்கு வேண்டும்னு கேட்டு சிவபெருமான் வழிபாடு செய்யணும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் உள்ள தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு நீங்கணுன்ட்டு தேய்பிறை பிரதோஷ நாளில் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த முறை நமக்கு திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு சனி பிரதோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் திங்கட்கிழமை வருகின்ற இந்த சோமவார பிரதோஷத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுவும் சிவராத்திரியோடு சேர்ந்து வர பிரதோஷம் இன்னும் சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை தான் இது போல சேர்க்கை வந்து நமக்கு அமையும். இந்த முறை நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் மறக்காமல் திருநீர், பால், திருமஞ்சனம் இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது அற்புதமான பண வரவை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இவை தவிர வீட்டில் யாருக்காவது தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது தேன் வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. இவை தவிர இளநீர், கரும்புச்சாறு இது மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. அதே போல் முக்கியமான மூன்று பூக்கள் வந்து சொல்கிறேன். அந்த மூன்று பூக்களில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம் பூ. இந்த மாதுளம் பூ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதுதான் நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அதே போல் ஊமத்தை பூ கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் நீங்கள் அதையும் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தும்பைப்பூ. இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தும்பைப்பூ சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா கடைகள்லாம் வந்து கிடைக்காது. ரோடு சைடு எங்கேயாவது புதர் மண்டி இருக்கக்கூடிய இடத்துலையே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த பூக்கள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்து வழிபாடு செஞ்சிங்கனாலும் சரி, அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இது தேய்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான துன்பங்களும் நீங்கணும்னு நீங்கள் வேண்டிக்கும் போது கண்டிப்பாக அது எல்லாமே வந்து நடக்கும். இந்த நாளில் இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு
ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும்.
சரி, இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நோய்கள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்கிறேன். அது எல்லாருமே அவசியம் செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சின்னதாக ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. வெண்மை நிறம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உகந்தது, அதனால் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை நீங்கள் எடுத்துக்கலாம். சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி, அதனால தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். அடுத்தது பண வரவு அதிகரிக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு சில்லறை காசு வந்து வைக்கணும். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம், உங்களுடைய விருப்பம். இப்போது ரெண்டு ரூபா அப்படின்னு வச்சிங்கன்னா சந்திரனுக்கு உரிய எண்ணானதும் அதில் வரதுனால ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். அதனால் ரெண்டு ரூபா காசு ஒன்று வைங்க. இல்லைன்னா ஒரு ரூபாய் காசையை கூட நீங்கள் வச்சுக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை நீங்கள் கழுவிட்டு அதன் பிறகு இதை வந்து தொடச்சிட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. எண்ணி ரெண்டு மிளகு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போது நம்ம எடுத்து வச்ச வெள்ளை துணியில் ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு நாணயம், ரெண்டு மிளகு, இதை மூணையும் வச்சுக்கணும். இதை சின்னதாக ஒரு வெள்ளை நிற நூல் போட்டு கட்டி முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ இதை உங்களுடைய உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அங்கே உட்காந்து உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரணும்னு மனதார சிவபெருமானை வந்து வேண்டிக்கோங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு மனதுக்குள்ளாரையே வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க.
அதன் பிறகு நீங்கள் கட்டி வச்ச இந்த முடிச்சியை உங்களுடைய படுக்கை அறையில் வச்சுக்கோங்க. அதாவது தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம், சவுத் வெஸ்ட் கார்னர். இங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழித்து இதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவில்லையோ முருகப்பெருமான் கோவில்லையோ வந்து போட்டுருங்க. இந்த மிளகை வந்துட்டு நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக வந்து கொடுத்துருங்க. நம்ம இதை நம்மளுடைய வீட்டில் தென்மேற்கு மூலையில் வந்து வச்சுருக்கோம். இதன் மூலமாக வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். மேலும் இது குபேர மூலை அப்படிங்கிறதுனால பணவரவில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகளையும் வந்து இது நீக்கும், கஷ்டங்களையும் நீக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த முடிச்சியை ரெடி பண்ணி இந்த இடத்துல வந்து வைக்கிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.